ஊரார் ஒதுக்கி வச்ச ஓவியம் என்ன பொறுத்தவரை காவியம். என்னாலும் நீ தாண்டி என்னோட ராசாத்தி, பொன்னாட்டம் நெஞ்சோடு வச்சேனை காப்பாத்தி. எங்கே நான் போனா என்ன, எண்ணம் யாவும் இங்கேதான். உன் பேரை மெட்டு கட்டி உள்ளம் பாடும் அங்கேதான். என் ஆசை காத்தோடு போகாது, என் வாக்கு எப்போதும் பொய்க்காது. நான் ஏரிக்கர மேலிருந்து எட்டு திசை பார்த்திருந்து ஏங்கி ஏங்கி காத்திருந்தேன் காணல. மணி 7 8 ஆன பின்னு ஊரடங்கி போன பின் சோறு தண்ணி வேணும்னு தோணல. ஏன் தெம்மாங்கு பாட்டை கேட்டு தெங்காத்து ஓடி வந்து தூதாக போக வேண்டும் அக்கறையில. நான் உண்டான ஆசைகளை உள்ளார பூட்டி வச்சு திண்டாடி நிற்கிறேனே இக்கரையில. நான் எரிக்கர மேலிருந்து எட்டு திசை பார்த்திருந்து ஏங்கி ஏங்கி காத்திருந்தேன் காணல.